வணக்கம் நண்பர்களே, நம்ம மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் நீதித்துறை ஆட்சேர்ப்பு பிரிவு நடத்தும் தேர்விற்காக நம்ம தொடர்ந்து வீடியோக்கள் வந்து வழங்கிக்கிட்டு இருக்கோம். இதில் தற்போது பார்த்திங்கன்னா ஒரு இலவச மாதிரி தேர்வு நடத்த வந்து திட்டமிட்டுள்ளோம். இந்த இலவச மாதிரி தேர்விற்கான அட்டவணை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த தேர்வு பார்த்திங்கன்னா மொத்தமாக 15 தேர்வுகளாக வந்து நடத்த திட்டமிட்டிருக்கோம். இந்த தேர்வு எப்படி இருக்குன்னா, 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை உள்ள பாடப்பகுதிகள் வாரியாக வந்து தேர்வு வந்து நடத்துகிறோம். இதில் ப்ளஸ் வந்து கரண்ட் அஃபேர்ஸும் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கிறோம். இது பார்த்திங்கன்னா இந்த தேர்வு நம்ம மெட்ராஸ் ஹைகோர்ட் நடத்துகிற மொத்த அனைத்து தேர்வுகளுக்கும் ஏற்றாற் போல் வந்து வினாக்கள் வந்து தேர்வு செஞ்சு தான் நம்ம தேர்வு வைக்க போகிறோம். இது வந்து தனித்தனியாக ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு அப்புறம் எக்ஸாமினருக்குன்னு தனித்தனியாக வைக்கலை. இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே மாதிரி பேட்டர்ன் வர்ற மாதிரி நம்ம வினாக்கள் வந்து தேர்வு செய்ய போகிறோம். நமக்கு வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டுடைய எக்ஸாம் டேட் இன்னும் வந்து அறிவிக்காததுனால இந்த தேர்வின் நாட்களில் வந்து சில மாற்றங்களை வந்து செய்ய நேரலாம். அது வந்து எக்ஸாம் டேட்டை பொறுத்து தான் இருக்குது. இது வந்து நான் இரண்டாம் வார ஜூன் 2லேருந்து ஜூலை 7ஆம் தேதி வரையும் வந்து நாம் பிளான் பண்ணியிருக்கோம் அந்த டெஸ்ட்டு. அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா நம்ம இன்னும் டைம் இருந்தால் கூட எக்ஸ்ட்ரா தேர்வுகள் வந்து நடத்த திட்டமிட்டிருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த இடைப்பட்ட நாட்களில் பார்த்திங்கன்னா நாம் இந்த டாபிக் வைஸாக மெட்ராஸ் ஹைகோர்ட்டு சிலபஸ் வச்சு டாபிக் வைஸாக வீடியோக்கள் வந்து வழங்குவோம். இந்த தேர்வினை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இந்த தேர்வை வந்து சரியாக பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக நம்மளால் போஸ்டிங் அடிக்க முடியும். மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் எப்படி இருக்குமோ அதே போல் தான் நம்ம இந்த தேர்வு வந்து நடத்த போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா இறுதியாக 2 எக்ஸாம் வந்து முழு தேர்வு தனித்தனியாக வைக்கிறோம். ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு தனியாகவும், அந்த தோட்ட பராமரிப்பாளர் இவங்களுக்கு எல்லாருக்கும் அவங்களுக்கு தனித்தனியாகவும், இந்த எக்ஸாமினருக்கு தனியாகவும் 2 எக்ஸாம் வந்து தனியாக முழு தேர்வாக வைக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம ஷெட்யூல் பார்க்கலாம். முதல் தேர்வு பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை 2/6/2024 அன்று தான் வந்து முதல் தேர்வு வந்து வச்சுருக்கோம். இந்த முதல் தேர்வில் வந்து 6ஆம் வகுப்புலேருந்து பருவம் 1ல் 1, 2, 3 இந்த இயல்களும், பருவம் 2ல் 1, 2 இயல்களும் வந்து தமிழ், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் இந்த பாடப்பகுதியிலிருந்து வந்து வினாக்கள் வந்து கேட்கப்படும். ஜூன் 2023 நடப்பு நிகழ்வுகளும் வந்து இந்த முதல் தேர்வில் வந்து இடம்பெறும். இது மொத்தமாக பார்த்திங்கன்னா 150 வினாக்கள் வந்து இடம்பெறும். இதில் 75 தமிழ் வினாக்களும் 75 பொது அறிவு வினாக்களும் வந்து இடம்பெறும். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா இரண்டாவது டெஸ்ட்டு. இதில் 6ஆம் வகுப்பில் மீதமுள்ள 4 இயல்கள், அது பருவம் 2லையும் பருவம் 3லும் உள்ள மீதமுள்ள இயல்கள் தமிழ், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் போன்ற பாடப்பகுதியிலிருந்து கேட்கப்படும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஜூலை 2023 நடப்பு நிகழ்வுகள் வந்து வினாத்தாளில் வந்து இடம்பெறும். இதில் மொத்தமாக 150 வினாக்கள் தான்.
அடுத்தா பார்த்திங்கன்னா இது என்றைக்குன்னா 5/6/2024 புதன்கிழமை வந்து நடத்த போகிறோம். அடுத்து மூன்றாவது தேர்வு பார்த்திங்கன்னா 7ஆம் வகுப்பு பருவம் 1, 2 முதல் 5 இயல்கள். அடுத்து தமிழ், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் இந்த பாடப்பகுதியிலிருந்து தான் இடம்பெறும். இதில் நடப்பு நிகழ்வு பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 2023 நடப்பு நிகழ்வுகள் வந்து கேட்கப்படும். இதுலேயும் 150 வினாக்கள் தான். இது என்றைக்குன்னா 7/6/2024 வெள்ளிக்கிழமை. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா நான்காவது டெஸ்ட்டு மீதமுள்ள 7ஆம் வகுப்பில் மீதமுள்ள 4 இயல்கள். இதற்கான வினாக்கள் பார்த்திங்கன்னா தமிழ், கணிதம், இயற்பியல், சமூக அறிவியல் போன்ற பாடப்பகுதியிலிருந்தும் செப்டம்பர் மாதம் 2023 உள்ள நடப்பு நிகழ்வுகளும் கேட்கப்படும். இந்த தேர்வும் பார்த்திங்கன்னா 150 வினாக்கள் வந்து இடம்பெறும். இதில் 11ஆம் தேதி 6/2024 செவ்வாய்க்கிழமை வந்து நடைபெறும். இந்த தேர்வு பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒவ்வொரு பாடப்பகுதியிலிருந்தும் வந்து ஒரு 6ஆம் வகுப்புனா 300 கேள்விகள், 7ஆம் வகுப்பு 300 கேள்வி, இவ்வாறு வந்து அனைத்து வகுப்புகள்லையும் வந்து 300 300 வினாக்கள் வந்து இடம்பெறும். அடுத்தது ஐந்தாவது டெஸ்ட் பார்த்திங்கன்னா 8ஆம் வகுப்பில் இயல் 1, 2, 3, அதாவது ஃபஸ்ட்டு டேர்ம் மட்டும். அதற்கான அக்டோபர் நடப்பு நிகழ்வு பார்த்திங்கன்னா அக்டோபர் 2023 நடப்பு நிகழ்வு. இது பார்த்திங்கன்னா 100 வினாக்கள் வந்து இடம்பெறும். இதில் பொதுத்தமிழ் வந்து 50 வினாக்களும், ஜிஎஸ் வந்து பொது அறிவு 50 வினாக்களும். இதில் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து நடைபெறும் 14/6/2024. ஆறாவது டெஸ்ட்டு அடுத்து உள்ள 3 இயல்கள் 4, 5, 6. இதில் தமிழ், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் போன்ற பாடப்பகுதியிலிருந்து வினாக்கள் இடம்பெறும். இதில் நவம்பர் 2023 நடப்பு நிகழ்வுகள் வந்து இடம்பெறும். இதில் 100 வினாக்கள். இது ஞாயிற்றுக்கிழமை பார்த்திங்கன்னா நடைபெறும் 16/6/2024. அடுத்தது ஏழாவது டெஸ்ட் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 18/6/2024 செவ்வாய்க்கிழமை நடைபெறும். இதில் வந்து 100 வினாக்கள் கேட்கப்படும். இந்த 100 வினாக்கள் பார்த்திங்கன்னா 8ஆம் வகுப்பிலிருந்து இயல் 7, 8, 9 இந்த இயல்களில் மீதமுள்ள 3 இயல்களிலிருந்து கேட்கப்படும். அடுத்து பார்த்திங்கன்னா டிசம்பர் 2023 நடப்பு நிகழ்வுகள் வந்து கேட்கப்படும். அடுத்து எட்டாவது டெஸ்ட்டு பார்த்திங்கன்னா 9ஆம் வகுப்பில் உள்ள முதல் 3 இயல்கள் 1, 2, 3. அடுத்து பார்த்திங்கன்னா ஜனவரி 2024 நடப்பு நிகழ்வுகள் வந்து கேட்கப்படும். இது எப்போன்னா 20/6/2024 வியாழக்கிழமை வந்து இந்த டெஸ்ட்டை வந்து நடைபெறும். இதுலேயும் 100 வினாக்கள் வந்து உண்டு. அடுத்து பார்த்திங்கன்னா ஒன்பதாவது டெஸ்ட்டு 9ஆம் வகுப்பில் உள்ள 4, 5, 6 இயல்கள் வந்து வினாக்கள் இடம்பெறும். இது பிப்ரவரி 2024 நடப்பு நிகழ்வுகளும் வந்து சேர்த்து வழங்கப்படும். இதில் 23/6/2024 ஞாயிற்றுக்கிழமை வந்து நடைபெறும்.
அதன் பின்பு 10வது டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 9ஆம் வகுப்பு இயல் மீதமுள்ள 3 இயல்கள், லாஸ்ட் 3 இயல்களில் உள்ள தமிழ், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் பாடப்பகுதியிலிருந்து இடம்பெறும். அடுத்து பார்த்தீங்கன்னா மார்ச் 2024 நடப்பு நிகழ்வுகள் வந்து இந்த 10வது டெஸ்ட்டில் இடம்பெறும். இதற்கான தேர்வு நாள் என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா 25/6/2024 செவ்வாய்க்கிழமை வந்து வச்சுருக்கோம். இதில் மொத்தமாக 100 வினாக்கள். அடுத்து 11வது டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பில் இயல் 1, 2, 3 இதில் வந்து ஏப்ரல் 2024 நடப்பு நிகழ்வுகள் வந்து இடம்பெறும். இதில் பார்த்தீங்கன்னா 100 வினாக்கள் வந்து இடம்பெறும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது என்றைக்கு டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 27/6/2024 வியாழக்கிழமை வந்து நடைபெறும். அடுத்ததாக 12வது டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பில் உள்ள 4, 5, 6 அந்த இயல்களிலிருந்து தமிழ், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் இந்த பாடப்பகுதியிலிருந்தும், அடுத்து நடப்பு நிகழ்வு பார்த்தீங்கன்னா மே 2024 அதில் உள்ள நடப்பு நிகழ்வுகளும் கேட்கப்படும். இது என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா 30/6/2024 ஞாயிற்றுக்கிழமை வந்து வைக்கலாம். 100 வினாக்கள் வந்து இடம்பெறும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 13வது டெஸ்ட்டு, இதுதான் வந்து புக் வைஸாக வந்து லாஸ்ட்டு டெஸ்ட்டு. 10ஆம் வகுப்பில் உள்ள இயல் 7, 8, 9 இதில் உள்ள தமிழ், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் பாடங்கள்லேருந்து. அடுத்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரியிலேருந்து மே வரை உள்ள 2024 மே வரை உள்ள நடப்பு நிகழ்வுகள் வந்து கேட்கப்படும். இதில் பார்த்தீங்கன்னா 100 வினாக்கள். இது என்னைக்கு டெஸ்ட்டுனா 3/7/2024 ஜூலை மாதம் 3ஆம் தேதி வந்து நடைபெற இருக்குது. அடுத்து 14வது டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முழு தேர்வாக வைக்கிறோம். இந்த முழு தேர்வு யாருக்குன்னா அலுவலக உதவியாளர், சுகாதார பணியாளர், அப்புறம் இந்த காவலர்கள், இரவு காவலர், சமையலர், அப்புறம் வந்து இந்த தோட்ட பராமரிப்பாளர்கள் போன்ற இந்த 8ஆம் வகுப்பு வரை உள்ள தகுதிக்கு வந்து நடத்தப்படும் தேர்வுகள் அனைவருக்கும் வந்து இந்த முழு தேர்வு வந்து வைக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 100 வினாக்கள். இந்த 100 வினாக்களில் 50 தமிழ் வினாக்களும் 50 பொதறிவு வினாக்களும் இடம்பெறும். இந்த முழு தேர்வு என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா 5/7/2024 வெள்ளிக்கிழமை வந்து வைக்கிறோம். 15வது டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முழு தேர்வு. இது வந்து நகல் பரிசோதகர், நகல் வாசிப்பாளர், கட்டளை நிறைவேற்றணும், அதாவது இந்த எக்ஸாமினர், ரீடர் போன்ற எக்ஸாம்களுக்காக வந்து நடத்தப்படுறது இந்த முழு தேர்வு. இதில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா 170 வினாக்கள் வந்து இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 7/7/2024, அதாவது ஜூலை மாதம் 7ஆம் தேதி இந்த லாஸ்ட்டு முழு தேர்வு வந்து நடைபெறும். இந்த தேர்வு எவ்வாறு நடைபெறும்னு பார்த்தீங்கன்னா தேர்வின் வினாத்தாள் வந்து தேர்வு நடைபெறுற நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் நம்ம MALAR TNPSC STUDY YouTube சேனல்லையும் டெலிகிராம் சேனல்லையும் வந்து வினாத்தாள் வந்து வழங்கப்படும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தேர்வின் விடையானது பார்த்தீங்கன்னா அன்று மாலை நம்ம சேனலில் வந்து விடை வந்து வழங்கப்படும்.
அடுத்து பார்த்திங்கன்னா சில தவிர்க்க முடியாத காரணங்களால் வந்து இந்த தேர்வு நாள் வந்து மாற்றி அமைக்கலாம். ஆனால் ரத்து செய்யப்படாது, மாற்றி அமைப்போம். எப்படின்னா இப்போ நமக்கு வந்து டேட்டு வந்து எக்ஸாம் டேட்டு இன்னும் அறிவிக்கவே இல்லை. அதனால் பார்த்திங்கன்னா இதில் வந்து சின்ன சேஞ்சஸ் வந்து பண்ணலாம், வாய்ப்பு இருக்குது. அடுத்து இந்த தேர்வு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் ஆட்சேர்ப்பு பிரிவு நடத்துகிற அனைத்து தேர்விற்கும் தகுந்தாற் போல தான் இந்த தேர்வு வினாத்தாள் வந்து எடுக்கப்படுது. அதனால் வந்து தனித்தனியாக எக்ஸாம் வந்து வைக்கலை. ஒரே இப்போ ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கும் அதே கொஸ்டின் வர்ற மாதிரி தான் எடுக்க போகிறோம். அந்த எக்ஸாமினர் ரீடர் அதுக்கும் வந்து அதே கொஸ்டின் வர மாதிரி தான் எடுக்க போகிறோம். இதில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த தேர்வின் மூலம் ஒரு 1700 வினாக்களுக்கு மேலே வந்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நமக்கு இந்த டெஸ்ட்டு வந்து நம்மளுடைய எக்ஸாம் டேட்டை பொறுத்து மாறுபடும். இந்த தேர்வு இரண்டு தேர்வுகளுக்கு இடையில் உள்ள நாட்களில் பார்த்தீங்கன்னா நம்ம டாபிக் வைஸாக நம்ம வீடியோ வந்து போடுவோம். டாபிக் வைஸாக என்னென்ன முக்கியமான கேள்விகள் இருக்கோ அதெல்லாம் எடுத்து நான் தொகுத்து வீடியோவாக இப்போ வழங்குகிறேன். இந்த தேர்வு பார்த்திங்கன்னா முற்றிலும் இலவசமாக தான் வழங்குகிறோம். இந்த யூடியூப் சேனல்லையும் டெலிகிராம் சேனல்லையும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த தேர்வின் மூலம் பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுடைய தகுதியை வந்து தெரிந்து கொள்ள வந்து ஏதுவாக இருக்கும். எப்படின்னா நம்ம எவ்வளோ படித்தாலும் நம்ம ஒரு டெஸ்ட் அடிக்கும்போது தான் நம்மளுடைய கெப்பாசிட்டி என்னன்னு தெரியும். நம்ம வந்து எவ்வளோ தான் படிச்சுக்கிட்டே இருந்தாலும் அங்கே எக்ஸாமில் போயிட்டு ரொம்ப அப்படியே ஸ்ட்ரக் ஆன மாதிரி ஆகிடும். எதுவுமே இருக்காது மைண்டில், ரொம்ப பிளாங்க் ஆகிடும். ஒரு கொஸ்டின் இருக்குன்னா அதை நம்ம படிக்கிறதுக்குள்ளே டைமிங் முடிஞ்சிடும். அது மாதிரியெல்லாம் ரொம்ப பிரச்சனை வரும் அந்த எக்ஸாம் டைமில். அதெல்லாம் இது பண்ணணும்னா இந்த மாதிரி டெஸ்ட் அடித்து பார்த்தா தான் உங்களுக்கு இன்னும் வந்து உங்களுடைய கல்வித்திறனை வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண முடியும். அதற்காக தான் இந்த தேர்வு வந்து வைக்கிறோம். இந்த தேர்வு வந்து பயன்படுத்தி கொண்டு நம்ம மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் வெற்றி பெற வந்து உங்களுக்கு வாழ்த்துக்களை வந்து தெரிவிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks. உங்களுடைய கருத்துக்களை வந்து நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிங்க. Okay friends, thanks.